ஊர் போகும் மேகங்கள். தாய்மண்ணின் விடியலுக்காய் உயிர் விதைத்த மானம் அமரர்களை நெஞ்சில் தொழுத வண்ணம் தேசக்காற்றை எங்கள் மூச்சுப் பைகளுக்குள் நிரப்பிக் கொள்ளும் நேரம் இது.
விடுதலை என்ற இலட்சியத்தை நாம் இலகுவாக தேர்ந்தெடுக்கவில்லை. வரலாறுதான் அதை எம்மிடம் கட்டாயமாக கையளித்தது. சுதந்திரம் வேண்டுவதைத் தவிர வேறு வழி எதையும் வரலாறு எமக்கு விட்டு வைக்கவில்லை. ஓயாத புயலாக வீசிய ஒடுக்குமுறையின் கோரத் தாண்டவம் விடுதலை பாதையில் எம்மை தள்ளிவிட்டது. இன அழிப்பின் தாங்க முடியாத நெருக்கு பாரங்களின் விளைவாக நாம் ஒரு விதி செய்து கொண்டோம். எமது தலைவிதியை நாமே நிர்ணயிக்க தீர்மானித்தோம். விடுதலை பெற்ற மனிதர்களாக வாழ்வதற்கு நாம் முடிவு செய்து கொண்டோம். விடுதலை நோக்கிய எமது இலட்சிய பயணம் ஆரம்பமாகி நீண்ட காலமாகிறது. இந்த நீண்ட பயணத்தில் நாம் எத்தனையோ சவால்களையும் சோதனைகளையும் சந்தித்து விட்டோம். எத்தனையோ சக்திகள் எமக்கு எதிராக கிளர்ந்தன. எமது வல்லமைக்கு மிஞ்சிய வல்லாதிக்க சக்திகளும் எமக்கு விரோதமாக எழுந்தன. எமது பாதைக்கு முன்னே பாரிய முட்டுக்கட்டைகள் போடப்பட்டன. எமது பாதையிலிருந்து எம்மை திசை திருப்ப எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. போகும் வழியெல்லாம் பொறிகள் வைக்கப்பட்டன. சமாதான சதிவலையில் நாம் சிக்கிவிட மறுத்த போது போர் என்ற பூதம் எம்மீது ஏவப்பட்டது. நாம் உறுதி தளராது நின்றோம். பாதை விலகாது பயணத்தை தொடர்ந்தோம். நீண்ட காலமாக எமது இலட்சிய உறுதியுடன் மோதியவர்கள் இன்று தோல்வியை சந்தித்து நிற்கின்றனர். சிங்கள பேரினவாத அரசியலும் இன்று ஆட்டம் கண்டு நிற்கிறது. உறுதியான ஒரு போராட்ட சக்தியை எத்தகைய பலத்தாலும் வெற்றி கொள்ள முடியாது என்பதை இன்று சிங்கள தேசம் உணரத் தொடங்கியுள்ளது. இந்த விழிப்புணர்வால் தென்னிலங்கையில் பெரியதொரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. புதிய ஆணையுடன், புதிய அணுகுமுறையுடன் புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறது. சந்திரிகா அரசு சமாதான கரத்தை நீட்டிய பொழுது நட்புறவுடன் நாம் அதை பற்றி கொண்டோம். நிபந்தனைகள் எதையும் விதிக்காமல், நிர்பந்தங்கள் போடாமல் நாம் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றினோம். முதற்கட்டமாக தொடங்கிய இந்த பேச்சுவார்த்தைகளின் போது நாம் எமது மக்களின் நலன்களுக்கே முதன்மை கொடுத்தோம். முடிவில்லாமல் தொடர்ந்த அரச வன்முறை எமது தேசத்தின் முகத்தை சிதைத்து விட்டது. சாவும் அழிவும் எண்ணில்லா இன்னல்களும் குடிபெயர்ந்த அகதி வாழ்வுமாக எமது மக்களின் அன்றாட சீவியம் பெரும் அவலமாக மாறியது. சாதாரண வாழ்வின் சாதாரண தேவைகள் கூட எமது மக்களுக்கு மறுக்கப்பட்டது. இயல்பான வாழ்விற்கு ஏதுவான எல்லாவற்றிற்குமே தடைகள் விதிக்கப்பட்டன.
இதனால் எமது மக்களின் அன்றாட வாழ்க்கை ஒரு ஜீவமரண போராட்டமாக மாறியது. பூதாகரமாக வளர்ந்து நிற்கும் tamil மக்களின் அன்றாட பிரச்சினைகள் முதற்படியாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்பதை பேச்சுக்களின் போது நாம் வலியுறுத்தினோம். சிங்கள பேரினவாத அரசுகள் தொடர்ச்சியாக இழைத்து வந்த கொடுமைகளுக்கு புதிய அரசு முதலில் பரிகாரம் காண வேண்டும். தேசிய இன பிரச்சினையின் அடிப்படைகளை ஆராய்வதற்கு முன்னராக எமது மக்களின் ஜீவாதார பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். சமாதான சூழ்நிலையை உருவாக்கி தமிழர் மீதான தடைகளை நீக்கி பொருளாதார வாழ்வை சீரமைத்து இயல்பு நிலையை தோற்றுவிக்க அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தினோம். இயல்பு நிலையை தோற்றுவிப்பதற்கு சந்திரிகா அரசு இன்னும் உருப்படியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. பொருளாதார தடையை முற்றாக நீக்கிவிடவோ போக்குவரத்து பாதையை திறந்துவிடவோ அரசாங்கம் தயாராக இல்லை.
காலம் மாறி மாறி வருகின்ற
இது ஒருபுறம் இருக்க, இராணுவம் போர் நடவடிக்கைகளை தொடர்ந்து
பல்வேறு அரசியல் தலைவர்களை இலங்கை அரசு இனவாதத்தை கக்குவதற்காக அள்ளி கொடுத்திருந்தாலும் எவரிலும் மாற்றமின்றி ஒன்றை கடைபிடித்தார்கள். ஆம், இனவாதம். தமிழரை அடக்க வேண்டும், சிங்கள பௌத்த தேசமாக இலங்கை என்ற தீவை ஆக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாகவே இருந்தார்கள். முக்காலத்துக்கும் பயன் தருகின்ற உண்மையை எடுத்துச் சொல்கின்ற எங்கள் தாயுமான தலைவனின் உரையிலிருந்து அந்த சிந்தனைகள் தொனிக்க கேட்.
கதையையுமே தலைகீழாக மாற்றிவிட்ட நாயகனான தலைவர் அவர்கள் இம்முறியடிப்பு சமர் பற்றி என்ன சொல்கிறார்?
இதில் நாங்கள் கூட சம்பிரதாயங்களை கடைபிடிச்சிருக்கிறோம். அதில் இன்றைக்கு முக்கியமாக அந்த பிரச்சனை நாங்கள் சொல்லக்கூடாது. அதாவது எல்லாம் கூடுதலாக கனிவெடிக்குள்ள வச்சு அங்கே கொண்டு போய் அதாவது காயப்படுத்தி போட்டாங்க, அடிச்சு போட்டாங்க, அதே சொல்றேன். அப்ப உங்களுடைய உரிய அதாவது நான் அதை அந்த எதிரியுடைய தளபதியை தந்திருக்கிறேன். அதே போல ஆட்சி பிரிவுக்கு அதுவும் அதே தந்திருக்கிறேன்.
அச்சம் என்பதே முதல் எதிரி. ஆம், அஞ்சாத நெஞ்சத்தோடு போராடுகின்ற மக்களுக்கு எப்பொழுதுமே தோல்விகள் கூட வெற்றியாகவே இருந்திருக்கின்றன. ஒப்பற்ற தேசிய தலைவருடைய அந்த வரலாறு என் வழிகாட்டி என்று கூறிய திசை நோக்கி அவரது அவர் காட்டிய, வாழ்ந்த, பேசிய, சிந்தித்த ஒவ்வொரு துளியும் எம் வழிகாட்டுதலாய்.
அக்கினிக்கீழ, அதாவது தீச்சுவாலை என்ற பெயரில் இனவரி கொண்ட அரச படை தனது நடவடிக்கையை தொடங்கியது. மிக ஆழமான திட்டம், ஏற்கனவே வெற்றி உறுதி என்று தீர்மானிக்கப்பட்ட திட்டம். உளவியல் ரீதியாகவும் சிங்கள மக்களுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் உற்சாகமூட்டிய திட்டம். தென்னிலங்கை பத்திரிகையாளர்களை பலாலிக்கு கூட்டி வந்திருந்தார்கள் தமது வெற்றியை உடனுக்குடன் அறிவிப்பதற்காக. பல இராணுவ வல்லுநர்கள் கூடி ஆராய்ந்து தயாரித்த திட்டம் அது. ஏறத்தாழ இருபதனாயிரம் இராணுவத்தினர் நேரடியாக ஈடுபடுத்தப்பட்ட நடவடிக்கை. மூன்று நாட்களில் ஆனையிறவு என்பதுதான் அந்த திட்டம். நடவடிக்கை தொடங்கியதுமே கடுமையான சண்டை மூண்டது. சண்டை நடந்த பகுதி வெறும் ஆறு கிலோமீட்டர் அகலத்தை கொண்ட முன்னணி காவலரன் பகுதி. அதற்குள் தான் அவ்வளவு சண்டையும். முதன்மையாக மூன்று முனைகளில் உடைத்துக்கொண்டு முன்னேறி வந்த இராணுவத்தை எதிர்கொண்ட அந்த சண்டை முழுமையாக மூன்று நாட்கள் நீடித்தன. காவலரனை இராணுவம் கைப்பற்றுவதும் பிறகு அந்த பகுதியை புலிகள் மீட்பதும் என்று மாறி மாறி நடந்தது. சில இடத்தில் புலிகளின் காவலரங்களை கைப்பற்றி இரண்டு கிலோமீட்டர் வரை கூட இராணுவம் முன்னேறியது. ஆனால் முழுமையாக அவர்களின் முழு காவலரனையும் அவர்களால் கைப்பற்ற முடியாமல் போனது. புலிகளின் பீரங்கி சூட்டு வலிமை அரச படைக்கும் வெளியுலகுக்கும், ஏன் tamil மக்களுக்கும் கூட தெரிந்த ஒன்று. ஆனாலும் ஒரு பதட்டம். ஆனாலும் அந்த சிறப்பை, புலிகளுடைய பீரங்கி சூட்டு வலிமை எவ்வாறு இருக்கும் என்ற அதியுச்ச வலிமையை அறிந்து கொண்டது அந்த சண்டையில்தான். மூன்று நாள் சண்டையிலும் களத்துக்கு அண்மித்த இராணுவ கட்டளை நிலையங்களை செயலிழக்க வைத்திருந்தது புலிகளின் பீரங்கி அணி. வான்படையின் அட்டகாசம் அந்த மூன்று நாட்களிலும் உச்சமாக இருந்தது. பகல் நேரத்தில் எந்த நேரமும் வானில் ஆக குறைந்தது இரண்டு போர் விமானங்கள் வட்டமிட்டபடி இருக்கும். அப்போது கட்டுநாயக்கா தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பதனால் வான்படை வலிமை நன்றாகவே இருந்தது அவர்களுக்கு. மாறி மாறி வந்த குண்டுகளை பொழிந்த வண்ணமே இருந்தன. சண்டை அணிகளை விட பின்தளங்களை நிர்மூலப்படுத்துவதே அவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. புலிகளின் பீரங்கி தளங்களை இலக்கு வைத்து குண்டுகளை பொழிந்தன. முக்கியமாக வழங்கல் பாதைகளையும் வழங்கல் வாகனங்களையும் அழிப்பதில் ஈடுபட்டன. காயக்காரரை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை தாக்கவென்றே ஆனையிறவு வெட்டையில் சுற்றி கொண்டிருந்தன. இந்த நேரத்தில் பொதுமக்களின் பங்களிப்பென்பது அளப்பெரியது. மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டத்தின் வெற்றியை உச்சமாக உணர்ந்தோம். வாகன சாரதிகளாக இருந்தவர்களில் கணிசமானவர்கள் பொதுமக்கள் தான் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
வாகனங்கள் என்றால் கண்காட்சிக்கு கூட வைக்க முடியாதவை. இடையில் நின்று போனால் தள்ளித்தான் அதை மீண்டும் தொடக்க வேண்டும். அவற்றில் காயக்காரரையும் போராளிகளையும் ஏற்றி இறக்கியவர்கள் இந்த சாரதிகளே, அதாவது பொதுமக்களே. ஆனையிறவு வெட்டையில் விமானங்களின் கலைப்புகளுக்கும் குண்டு வீச்சுகளுக்கும் ஈடு கொடுத்து காரியத்தை சரியாக செய்து முடித்தவர்கள் இந்த பொதுமக்கள். இதற்கிடையில் வான்படை பிரதான பாதைகளை குண்டு போட்டு தடை செய்வதென்று முடிவெடுத்தது. அது வீசிய குண்டுகளில் ஒன்று, அந்த ஒன்று மட்டுமே சரியாக பாதையில் விழுந்து பாதையை பாவிக்க முடியாதபடி தடை செய்தது. எனினும் பொதுமக்களின் உதவியுடன் விரைவிலேயே அது மீண்டும் மறுசீரமைக்கப்பட்டு பழையபடி வழங்கல்கள் நடந்தன. இராணுவமும் தன் படைகளை மாற்றி மாற்றி களத்தில் இறக்கி பார்த்தது. அவர்களால் புதிதாக எதையும் செய்ய முடியவில்லை. புலிகள் விடுவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார்கள். பலாலியில் இருந்த பத்திரிகையாளர்களுக்கு தமது இராணுவத்தால் தமது வெற்றியை காட்ட முடியவில்லை. சொல்லிவிட்டு கூட்டி வந்தவர்கள் அல்லவா, இதோ வெற்றி இதோ வெற்றி என்றவர்கள் எந்த ஒரு செய்தியையும் கொடுக்க முடியவில்லை. மாறாக தங்களுடைய இழப்புகளையே காட்டும் நிலை வருகின்றது. அதையும் அவர்கள் குறைத்து காட்டுகிறார்கள், சொல்லாமல் மறைக்கிறார்கள். ஏராளமான உயிரிழப்புகளை சந்தித்த இராணுவம் சோர்ந்து போகின்றது. இந்த நேரத்தில் மூன்று நாட்கள் தொடர்ச்சியான பறப்புகளால் விமானப்படையும் செயற்பட முடியாத நிலைக்கு வருகின்றது. இந்த மூன்று நாட்களிலும் ஆக குறைந்தது எண்பது சோடி பறப்புகளை வான்படை மேற்கொண்டிருந்தது. ஒவ்வொரு முறையும் ஆக குறைந்தது இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் கொண்ட ஆறு குண்டுகள் வீசப்பட்டால். இத்தோடு காயக்காரரை சமாளிப்பதில் பெரும் பிரச்சனை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கொழும்பில் இரத்த தான அறிவித்தல்களை கேட்டவர்களுக்கு தெரியும். மூன்று நாள் முழுமையான சண்டையின் பின் இராணுவம் விட்டுவிட்டு தலைதறிக்க ஓடிவிட்டது. இந்த முறியடிப்புக்கு புலிகளின் கண்ணிவெடிகள் மிக மிக முக்கிய காரணம். அதை அரச படை தளபதிகளே சிலாகித்து கூறி நடுங்கினார்கள். இராணுவம் பின்வாங்கிய பின் அந்த இடத்துக்கு சென்று பார்த்தபோது பூர்ணமான இராணுவ உடல்கள் அகற்றப்படாத நிலையில் இருந்ததை எம் ஊடகவியலாளர்கள் குறிப்பெடுத்துக் கொண்டார்கள். அனுமதி இல்லாவிட்டாலும் எப்படியோ எல்லைப்படை என்ற பெயரில் சென்று பார்த்த அந்த போராளிகள் குறிப்பிலிருந்து இந்த குறிப்பு. இதை பதிவு செய்த அந்த ஊடக ஊடகவியலாளர் கூறிய விடயம் மறக்க முடியாத அனுபவம். அதுவும் லெப்டினன்ட் கேர்னல் சுதந்திரா என்ற பெண் தளபதியின் காப்பரனும் அதனை சூழ கிடந்த ஏறத்தாழ இருபது இராணுவ உடல்களும்.
தாம் முற்றுமுழுதாக சுற்றி வளைக்கப்பட்டோம் என்று அறிந்தும் நிதானமாக தீரமாக போரிட்டு இறுதியில் வீரச்சாவடைந்த அந்த பெண் போராளிகளின் நெஞ்சுரம் என்னை வியக்க வைத்தது. ஆம், இந்த வரலாற்று குறிப்பை எழுதிய போர்க்கள ஊடகவியலாளர் சொன்ன அந்த குறிப்பு மீண்டும் ஆம் மறக்க முடியாத அனுபவம். அதுவும் லெப்டினன்ட் கேர்னல் சுதந்திரா என்ற பெண் தளபதியின் காப்பரனும் அதனை சூழ கிடந்த ஏறத்தாழ இருபது இராணுவ உடல்களும் தாம் முற்றுமுழுதாக சுற்றி வளைக்கப்பட்டோம் என்று அறிந்தும் நிதானமாக தீரமாக போரிட்டு இறுதியில் வீரச்சாவடைந்த அந்த பெண் போராளிகளின் நெஞ்சுரம் என்னை வியக்க வைத்தது. இப்படித்தான் ஒவ்வொரு போராளிகளும்.
போருக்கு ஓய்வு கொடுத்ததன் மூலம் போர் செய்து சீரழியும் சிங்களத்திற்கு மேலும் அது சீரழியவே உதவி செய்யும் சர்வதேசத்திற்கும் உணர்த்த விரும்பிய அமைதி செய்தியை அவர்கள் உணர மறுத்தனர். எனவே போர் நிறுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்து இதனை உணர்த்தும் நிலை இம்மாதத்தில் தோன்றியது. ஸ்ரீலங்கா அரசின் கடும் போக்கால் அதன் விட்டுக் கொடுக்காத நிலைப்பாடு காரணமாக நாம் எமது ஒரு தலைப்பட்சமான போர் நிறுத்தத்தினை நீடிப்பதில்லை என முடிவு செய்துள்ளோம் என.
பின்னொரு நாள் இந்த தீச்சுவாலை முறியடிப்பு சமர் பற்றி தளபதி கேர்னல் பால்ராஜ் அவர்கள் அவர்கள் சொல்கின்றார். அந்த சமரின் போர்க்களத்தில் நின்றவர்கள் அறுபது வீதத்துக்கும் மேற்பட்டோர் பெண் போராளிகளே. அவர்களின் பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அந்த சண்டைதான் புலிகளை இனி யுத்தத்தில் தோற்கடிக்க முடியாது என்பதை அரசுக்கும் குறிப்பாக வெளியுலகுக்கும் உணர்த்தியது. இன்றைய புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு முதன்மையான காரணமாக அமைந்தவை இரு தாக்குதல்கள். ஒன்று தீச்சுவாலை எதிர்ப்பு சமர், மற்றது கட்டுநாயக்கா விமானப்படைத்தள அழிப்பு தாக்குதல். இன்று தீச்சுவாலை முறியடிப்பு சமர் ஆரம்பித்ததன் பத்தொன்பதாம் ஆண்டு நிறைவு. அதனையொட்டி இந்த வரலாற்று குறிப்புகளை எடுத்து வந்தோம். தமிழீழ விடுதலை புலிகளின் ஒருதலை பட்சமான யுத்த நிறுத்தம் முறிவடைந்த சில மணித்தியாலங்களினுள் ஸ்ரீலங்கா இராணுவத்தால் அக்கினிச்சுவாலை என்ற பெயரிலான படை நடவடிக்கை யாழ்குடா நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த அக்கினிச்சுவாலை நடவடிக்கைக்கு நன்கு தயாரிக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டாவது, ஐம்பத்தி மூன்றாவது, ஐம்பத்தி ஐந்தாவது படைப்பிரிவுகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான துருப்பினர் யுத்த டேங்கிகள், கவச வாகனங்கள், மிக்ரக இருபத்தி ஏழு கிபீர் குண்டுவீச்சு விமானங்கள், எம்ஐ இருபத்தி நான்கு உலங்கு வானூர்திகள் என்பவற்றின் உதவியுடன் நீண்ட தூர வீச்சு கொண்ட ஆட்லரிகள், பல்குழல் எறிகணை செலுத்திகள் என்பவற்றின் உத ஆதரவுடன் எறிகணைகளை மழை போல பொழிந்தபடி கிளாலி எழுதுமட்டுவாழ் பகுதியில் மூன்று முனைகளுக்கூடாக தமது முன்னேற்ற முயற்சிகளை ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஒன்று அன்று அதிகாலை மூன்று மணியளவில் ஆரம்பித்திருந்தார்கள். விடுதலை புலிகளின் முன்னரங்க நிலைகளை உடைத்துக் கொண்டு உட்புக முயன்ற ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மீது விடுதலை புலிகளின் பல்வேறு படையணிகள் ஆட்லரிகள் மற்றும் பீரங்கிகளின் துணையுடன் தாக்குதலை தொடுத்தன. புலிகளின் படையணிகள் உதவியாக விசேட எல்லைப்படை எல்லைப்படை துணை வெற்றி நிகழ்வில் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று ஆற்றிய உரையிலிருந்து அந்த வரலாற்று குறிப்பு. காற்றலையில் ஊர் போகும் மேகங்கள் நிகழ்ச்சியோடு உறவுகள் இணைந்திருக்கின்றீர்கள். நல்லாவி பங்கிலும் தனது பணிகளை இரண்டாயிரத்தி இரண்டு வரை அவர் செய்திருந்தார். அந்த தேவாலயம் பல முறை இராணுவ தாக்குதலில் அகப்பட்டாலும் அதை விட்டு அகலாது அந்த பகுதி மக்களுக்கு சமய வேறுபாடின்றி நம்பிக்கை ஊட்டினார். மனித உரிமை செயற்பாடுகள் தமிழர் தாயகத்தில், குறிப்பாக வடக்கு கிழக்கில் சுயாதீனமாக செயற்பட வடகிழக்கு மனித உரிமை அமைப்பின் தலைமை பொறுப்பை கையேற்று மிகவும் சிறப்பாக பணியாற்றினார். சமாதான காலத்தில் வரும் ராஜதந்திரிகளுக்கு எம் தமிழீழ மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இன மாவீரர் கனவுகள் களமாடும் காலம் இது. ஒவ்வொரு தமிழனுக்குள்ளும், ஒவ்வொரு உணர்வு கொண்ட தமிழனுக்குள்ளும் அது உருத்தெரியாமல் ஒளிந்திருக்கும் பெருநெருப்பு. எதிரியே எச்சரிக்கின்றேன், இங்கே பெருநெருப்புகள் அக்கினி பெரும் பரப்பை நிரப்பி எரிவதற்காய் பற்றி படர்வதற்காய் காத்திருக்கின்றன. எல்லாம் முடிந்ததென்று காலக்கணக்கு எழுதாதீர்கள், வரலாற்றை மடைமாற்ற முயலாதீர்கள். என்றும் மாவீரர் கனவுகள் வீழ்வதில்லை, தியாகங்கள் தீய்ந்து போவதில்லை.